யோவான் இரண்டாம் அதிகாரம். இந்த ரெண்டாவது அதிகாரத்துல மொத்தம் நான்கு சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட், ஏசப்பா செய்த முதலாம் அற்புதம். ரெண்டாவது, என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. மூன்றாவது, ஏசப்பா யூதர்களுக்கு ஒரு அடையாளத்தை சொல்றாங்க. நான்காவது, இயேசுவின் நாமத்து மேல விசுவாசம் வைத்தவங்களை ஏசப்பா நம்பி இணங்கவில்லை. இப்படி நான்கு சம்பவங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட், மூன்றாம் நாள்ல கலிலேயாவில் உள்ள கானா ஊர்ல ஒரு கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்துல யாரு இருக்கான்னா இயேசுவின் தாய் இருக்காங்க, ஏசப்பாவோட அம்மா இருக்காங்க. அந்த கல்யாணத்துக்கு யாரெல்லாம் அழைக்கப்பட்டிருந்தாங்கன்னா இயேசுவும் அவருடைய சீசரும் அழைக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ கானாவூர் கல்யாணம் எத்தனாம் நாள் நடந்துச்சு? மூன்றாம் நாளில். மூன்றாம் நாளில் எங்கே கல்யாணம் நடந்தது? கானா ஊர்ல. கானா ஊர் எங்குள்ளது? கலிலேயாவில். இந்த கானாவூர் கல்யாணத்துல இருந்தது யாரு? இயேசுவின் தாய். கானாவூர் கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தவங்க யாரு? யாரெல்லாம் அழைக்கப்பட்டிருந்தாங்க? இயேசுவும் அவருடைய சீசரும் அழைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த கல்யாண வீட்டுல திராட்சை ரசம் குறைவுபட்டுச்சு. என்னது குறைவுபட்டுச்சு? திராட்சை ரசம் குறைவுபட்டுச்சு. அப்போ ஏசப்பாக்கு அம்மா ஏசப்பா கிட்ட போய் சொல்றாங்க, அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை அப்படி சொல்றாங்க. சொன்ன உடனே ஏசப்பா அவங்க அம்மா அப்பா சொல்றாங்க, ஸ்திரீயே எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஏசப்பாக்கு அம்மா வந்து வேலைக்காரர்கள்ட்ட போய் சொல்றாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதின்படி செய்யுங்கள் சொல்றாங்க. ஏசப்பா உங்ககிட்ட என்ன சொல்றாங்களோ அதை மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பாக்கு தாய் வேலைக்காரர்கிட்ட சொல்றாங்க. அந்த கல்யாண வீட்டுல ஆறு கற்சாடி இருந்துச்சாம். அந்த ஆறு கற்சாடியில ஒவ்வொரு கற்சாடியும் எவ்வளவு தண்ணி பிடிக்கும்னா இரண்டு மூன்று குடம் தண்ணி பிடிக்குமா. ஏன் அந்த அங்க அந்த ஆறு கற்சாடி வைக்கப்பட்டிருந்ததுன்னா யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படி அங்க ஆறு கற்சாடி வைக்கப்பட்டிருந்தது. யூதர்கள் அடிக்கடி கை கழுவுற பழக்கம் உண்டு. அப்போ அந்த கல்யாண வீட்டுக்கு வரக்கூடியவங்கெல்லாம் கையை கழுவிட்டு கழுவிட்டு தான் உள்ள வருவாங்க. அதுக்காக அந்த கல்யாண வீட்டுல மொத்தம் எத்தனை கற்சாடி வைக்கப்பட்டிருந்தது? ஆறு கற்சாடி. ஒவ்வொரு குடமும் ஒவ்வொரு கற்சாடியும் எத்தனை குடம் தண்ணி பிடிக்கும்? இரண்டு மூன்று குடம் தண்ணி பிடிக்கும். சரியா? அந்த கற்சாடி ஏன் வைக்கப்பட்டிருந்தது? யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமைக்காண்டி அது அங்க கற்சாடி வைக்கப்பட்டிருந்தது. அப்ப ஏசப்பா வேலைக்காரர்களை பார்த்து சொல்றாங்க, ஜாடியிலே தண்ணீர் நிரப்புங்கள் சொல்றாங்க. அந்த ஜாடியில இருந்த தண்ணி தீந்து போச்சு. சரியா? இப்போ வெறும் கற்சாடி தான் இருக்குது. ஏசப்பா வேலைக்காரர்கள்ட்ட சொல்றாங்க, ஜாடியில என்ன என்ன ஊத்த சொல்றாங்க? ஜாடியிலே தண்ணீர் நிரப்புங்கள்னு சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த வேலைக்காரர்கள் கீழ்ப்படிஞ்சு ஏன் எதுக்கு த அதுல எதுக்கு தண் திராட்சை ரசம் தானே குறைஞ்சிருக்கு, தண்ணி ஊற்ற சொல்றீங்களே ஏன் அப்படின்னு சொல்லி வேலைக்காரர்கள் ஏசப்பாட்ட கேள்வி கேட்கல. தண்ணி ஊத்துங்கன்னு ஏசப்பா சொன்ன உடனே வேலைக்காரர்கள் என்ன பண்றாங்க, அந்த ஜாடியில நிறைய தண்ணீர் நிரப்புனாங்களாம். சரியா? ஏசப்பா ஜாடியில என்ன என்ன ஊத்த சொன்னாங்க? தண்ணீர் நிரப்புங்கன்னு சொன்னாங்க. வேலைக்காரர்கள் ஜாடியிலே தண்ணீரை எவ்வளவு நிரப்புனாங்க? நிறைய நிரப்புனார்கள். அதுக்கப்புறம் ஏசப்பா சொல்றாங்க வேலைக்காரர்களை பார்த்து, இப்பொழுது நீங்க இதை மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கன்னு சொல்றாங்க. உடனே வேலைக்காரர்கள் அதை அந்த ஏற்கனவே தண்ணி ஊத்துனாங்களா அதை மோக்குறாங்க. மோண்டா மொந்தா அந்த தண்ணி எப்படி மாறிட்டு திராட்சை ரசமாட்டு மாறிட்டு. இந்த திராட்சை ரசம் எங்கிருந்து வந்துச்சுன்னு சொல்லி வேலைக்காரர்களுக்கு தெரியும். ஏன்னா தண்ணியை ஊத்துனதே இந்த வேலைக்காரர்கள் தான். ஆ இந்த த இந்த தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றியது யாரு? இயேசு. இந்த வேலைக்காரர்கள் என்ன பண்றாங்க, அந்த தண் திராட்சை ரசமாக மாறிய அந்த தண்ணீரை மொண்டு பந்தி விசாரிப்புக்காரன்ட்ட கொண்டு போறாங்க. பந்தி விசாரிப்புக்காரன் அந்த திராட்சை ரசத்தை டேஸ்ட் பண்ணி பார்க்காரு. பந்தி விசாரிப்புக்காரனுக்கு அந்த திராட்சை ரசம் எப்படி வந்துச்சுன்னு தெரியாது. அந்த பந்தி விசாரிப்பு பந்தி விசாரிப்புக்காரன்னா யாருன்னா, அந்த பந்தியெல்லாம் ஒழுங்கா நடக்குதான்னு சொல்லி விசாரிக்கிறதுக்கு ஒருவனை வச்சிருப்பாங்க. அவன் தான் பந்தி விசாரிப்புக்காரன். அவன் அந்த திராட்சை ரசத்தை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அந்த திராட்சை ரசம் பயங்கர டேஸ்டா இருந்துச்சு. உடனே இந்த பந்தி விசாரிப்புக்காரன் மணவாளன்ட்ட போய் சொல்றாரு. மணவாளனை கூப்பிட்டு சொல்றாரு, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்துட்டு ஜனங்கள் எல்லாரும் திருப்தி அடைந்ததுக்கு அப்புறம் ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே அப்படின்னு சொல்லி இந்த பந்தி விசாரிப்புக்காரன் மணவாளனை பார்த்து சொல்றாரு. மணவாளன்னா யாரு? கல்யாண மாப்பிள்ளை. அந்த கல்யாண மாப்பிள்ளையை பார்த்து பந்தி விசாரிப்புக்காரன் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே அப்படி சொன்னது யாரு? பந்தி விசாரிப்புக்காரன். யாரிடம்? மணவாளிடம் மணவாளனிடம் சொல்றாரு. இப்படிதான் ஏசப்பா தன்னுடைய தம்முடைய முதலாம் அற்புதத்தை கானாவூர்ல உள்ள கல்யாண வீட்டுல நிகழ்த்துறாங்க. என்ன அற்புதம்? தண்ணீர் திராட்சரசமாக மாறியது. இப்படி ஏசப்பா வந்து தம்முடைய அற்புதத்தை செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். இந்த அற்புதத்தின் மூலமாக தண்ணீர் திராட்சரசமாக மாறின அந்த அற்புதத்தின் மூலமாக ஏசப்பா எதை வெளிப்படுத்தினாங்க? தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினாங்க. சீசர்கள் அவரிடம் விசுவாசம் வைத்தார்கள். அப்ப ஏசப்பா கிட்ட விசுவாசம் வைத்தவர்கள் யாரு? சீசர்கள். அதுக்கப்புறம் ஏசப்பா, ஏசப்பாக்க சகோதரர்கள், ஏசப்பாக்க அம்மா, ஏசப்பாவுடைய சீசர்கள் எல்லாரும் கானாவூர்ல இருந்து எங்க போறாங்கன்னா கப்பர்நகூமுக்கு போறாங்க. அங்க கப்பர்நகூம்ல சில நாள் சில நாள் தங்கி இருக்காங்க. சரியா? அப்போ கானாவூர் கல்யாண வீட்டுல இருந்து ஏசப்பா அவருடைய சீசர்கள், சகோதரர்கள், அம்மா எல்லாரும் எங்க போறாங்க? கப்பர்நகூமுக்கு போறாங்க. அங்க கப்பர்நகூம்ல எவ்வ எவ்வளவு நாள் தங்கியிருந்தாங்க? சில நாள் தங்கியிருக்காங்க. இது இவ்வளவு முதலாம் சம்பவம். இனி அடுத்தது ரெண்டாவது சம்பவம்.
யூதருடைய பஸ்கா பண்டிகை சமீபமாய் இருந்தது. அப்போ யூதருடைய பண்டிகை எது? பஸ்கா பண்டிகை. ஏசப்பா பஸ்கா பண்டிகைக்கெல்லாம் எங்க போவாங்கன்னா எருசலேமுக்கு தான் போவாங்க. பஸ்கா பண்டிகை வந்தாலே எங்க தான் போவாங்க? எருசலேமுக்கு போவாங்க. இப்போ பஸ்கா பண்டிகை சமீபமா வருது, பஸ்கா பண்டிகை வரப்போகுது. உடனே ஏசப்பா என்ன பண்றாங்க? கப்பர்நகூம்ல இருந்து எங்க போறாங்க? எருசலேமுக்கு போறாங்க. அங்க எருசலேம்ல போய் அங்க உள்ள தேவாலயத்துக்கு போறாங்க. அங்க தேவாலயம்னா சர்ச்சு. அங்க தேவாலயத்துக்கு போறாங்க, எருசலேம் தேவாலயத்துக்கு போறாங்க. அங்க ஆடுகள், மாடுகள், புறாக்கள் இவைகளை விற்கிறவர்களையும் காசுக்காரர் உட்கார்ந்திருக்கிறவங்களையும் பாக்குறாங்க. பார்த்துட்டு என்ன பார்த்த உடனே ஏசப்பாவுக்கு பயங்கர கோபம் வருது. ஏன்னா அது சர்ச்சு, சர்ச்சில் சர்ச்சில் வந்து நம்ம ப்ரேயர் தான் பண்றாங்க வரணும். ஆனா இவங்களாம் என்ன பண்றாங்க? ஆடு, மாடு, புறா இதெல்லாம் விற்கிறாங்க. அப்புறம் கா ஒரு டப்பால பெரிய பலகைக்குள்ள காசெல்லாம் போட்டு வைக்காங்க. போ அப்படி நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்க. இதை பார்த்தோன்னே ஏசப்பாவுக்கு பயங்கர கோவம் வருது. ஏசப்பா என்ன பண்றாங்க? கயிற்றால ஒரு சவுக்க உண்டு பண்ணி அந்த ஆடு, மாடு, ப புறா அந்த எல்லாத்தையும் ஆடு மாடெல்லாம் என்ன பண்றாங்க? தேவாலயத்துக்கு புறம்பே துரத்தி விடுறாங்க. காசுக்காரருடைய காசை கொட்டி பலகை எல்லாத்தையும் கவிழ்த்து போடுறாங்க. கவிழ்த்து போட்டுட்டு புறா விற்கிறவர்களை பார்த்து சொல்றாங்க, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்து கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல சொல்றாங்க. சரியா? என் பிதாவின் வீட்டை என்னதாக்க கூடாது, வியாபார வீடாக்காதிருங்கள் சொல்லி சொல்றாங்க. யாரை பார்த்து சொன்னாங்க? புறா விற்கிறவர்களை பார்த்து சொன்னாங்க. ஏசப்பா சவுக்கை எதா எதால உண்டு பண்ணாங்க? கயிறு, கயிற்றால என்ன உண்டு பண்ணாங்க? சவுக்கை உண்டு பண்றாங்க. பண்ணி எதை தேவாலயத்துக்கு புறம்பே துரத்தி போட்டாங்க? ஆடு மாடு எல்லாத்தையும் தேவாலயத்துக்கு புறம்ப துரத்தி போட்டு காசெல்லாம் கொட்டி, காசுக்காரருடைய காசெல்லாம் கொட்டி எதை கவிழ்த்து போட்டாங்க? பலகைகளை கவிழ்த்து போடுறாங்க. போட்டு புறா விற்கிறவர்களை பார்த்து சொல்றாங்க, இதெல்லாம் எடுத்துட்டு எங்க எடுத்துட்டு போங்க, இந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு போங்க, என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இத சீசர்கள் வந்து நினைவு கூறாங்க. எப்படி நினைவு கூறாங்கன்னா, ஏற்கனவே பைபிள்ல உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்ததுன்னு சொல்லி ஏற்கனவே எழுதியிருக்குது. அதை இதை பார்த்தோன்னே சீசர்களா நினைவு கூறுறாங்க. இது இது இவ்வளவும் ரெண்டாவது சம்பவம். அடுத்த மூன்றாவது. அப்போ யூதர்கள் வந்து ஏசப்பா கிட்ட வந்து கேட்காங்க, இதெல்லாம் நீங்க பண்றீங்களா, எங் இதற்கு என்ன அடையாளத்தை எங்களுக்கு காண்பிக்கிறீங்கன்னு சொல்றாங்க. ஏசப்பா எப்படி பலகைகள்லாம் கவிழ்த்து போடுறது, புறா விற்கிற பார்த்து கோபமா பேசுனது, என் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கன்னு சொல்லி கோபமா பேசுனது, இதெல்லாம் பாக்குறாங்க. யாரு பார்த்துட்டு யூதர்கள் வந்து சீசர்கள் அதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணாங்க? அந்த உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்ததுன்னு சொன்ன அந்த வேத வாக்கியத்தை நினைவு கூர்றாங்க.
யூதர்கள் என்ன பண்றாங்க? ஏசப்பா கிட்ட வந்து கேள்வி கேட்காங்க. என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, இதெல்லாம் செய்றீங்களா, எங்களுக்கு என்ன அடையாளத்தை காண்பிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஏசப்பாட்ட கேட்டது யாரு? யூதர்கள் கேட்குறாங்க. கேட்டோன்னே ஏசப்பா அந்த யூதர்களுக்கு பதில் சொல்றாங்க. என்ன ஒரு அடையாளத்தை சொல்றாங்க. என்ன அடையாளம்னா, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்க, மூன்று நாளைக்குள்ளே அதை எழுப்புவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ யூதர்கள் சொல்றாங்க, ஏசப்பா சொன்னது தன்னுடைய சரீரத்தை குறித்து சொல்றாங்க. தன் சரீரத்தை தான் அடையாளமா சொல்றாங்க. இந்த ஆலயத்தை இடிச்சு போடுங்க, மூணு நாளைக்குள்ள எழுப்புவேன்னு சொல்றாங்க. ஆனா யூதர்கள் என்ன சொல்ற என்ன நினைக்கிறாங்கன்னா, எருசலேம் தேவாலயத்தை தான் ஏசப்பா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஆலயத்தை, எருசலேம் தேவாலயத்தை கட்டுறதுக்கு நாற்பத்தி ஆறு வருஷம் சென்றதே, நீர் இதை மூன்று நாளைக்குள்ள எப்படி எழுப்புவீர்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. சரியா? ஆனா ஏசப்பா எதை குறித்து சொன்னாங்க? தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து சொல்றாங்க. ஏசப்பா சொன்ன ஆலயம் எது? சரீரம். தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து சொன்னாங்க. ஏசப்பா இப்படி சொன்னதை ஏசப்பா மரித்தோரிலிருந்து எழுந்ததுக்கு அப்புறம்தான் சீஷர்கள் நினைவு கூறாங்க. ஏசப்பா அப்படி சொன்னாங்கல்ல, இந்த என்னோட இந்த ஆலயத்தை இடித்து போடுங்க, மூன்று நாளைக்குள்ளே எழுப்புவேன்னு சொன்னாங்கல்ல. ஆமா, ஏசப்பா மூன்றாம் நாள் கரெக்டா உயிர் தெழுந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏசப்பா மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் சீஷர்கள் அதை நினைவு கூர்ந்து ஏசப்பா மேல விசுவாசம் வச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த பஸ்கா பண்டிகையில ஏசப்பா எருசலேம்ல நிறைய அற்புதங்கள்லாம் செய்தாங்க. இது இது வந்து நான்காவது சம்பவம். ஏசப்பா பஸ்கா பண்டிகையில நிறைய அற்புதங்கள்லாம் செய்யறாங்க. இந்த அற்புதத்தை செய்ததுனால அநேகர் அதை கண்ட அந்த ஏசப்பா செய்த அற்புதத்தை கண்ட அநேகர் ஏசப்பாவுடைய நாமத்துக்கு மேல விசுவாசம் வைக்கிறாங்க. எப்படி அநேகர் ஏசப்பா விசுவாசத்துக்கு கூட ஏசப்பா வந்து அவங்கள எல்லாம் நம்பல, நம்பி இணங்கவில்லை. ஏன் அப்படின்னா, மனுஷருடைய உள்ளத்தில் இருப்பத ஏசப்பா நன்கு அறிந்ததுனால மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதா இருக்கவில்லை. உண்மையிலே இவங்க உங்களை விசுவாசிக்கிறாங்கன்னு சொல்லி யாரும் ஏசப்பாட்ட சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா அவங்க உண்மையிலேயே விசுவாசிக்கிறாங்களா நம்புறாங்களா இல்லையாங்கிறது யாருக்கு தெரியும்? ஏசப்பாக்கு நன்கு தெரியும். மனுஷருடைய உள்ளத்தில் இருக்கிறத ஏசப்பா நன்கு அறிந்திருந்தாங்க. அதனால ஒருவரை குறித்து யாரும் மனுஷரை குறித்து யாரும் ஏசப்பாக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதில்லை. அதனால யாரையும் ஏசப்பா என்ன பண்ணல, நம்பி இணங்கவில்லை. இது நான்காவது சம்பவம். மொத்தம் இந்த யோவான் ரெண்டாவது அதிகாரத்துல மொத்தம் நான்கு சம்பவம் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து ஏசப்பா செய்த முதலாம் அற்புதம், தண்ணீரை திராட்சரசமாக மாற்றியது. ரெண்டாவது, ஏசப்பா எருசலேம் தேவாலயத்துல அந்த ஆடு மாடு புறா எல்லாத்தையும் துரத்தி போட்டு காசுக்காருடைய காசை கொட்டி பலகைகள்லாம் கவிழ்த்து என்ன சொல்றாங்க, என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கன்னு சொல்றாங்க. அடுத்தது மூன்றாவது, யூதர்கள் ஏசப்பாட்ட அடையாளம் கேட்காங்க. என்ன அடையாளம் ஏசப்பா கொடுத்தாங்க? இந்த ஆலயத்தை இடித்து போடுங்க, மூன்று நாளைக்குள்ளே அதை எழுப்புவேன்னு சொல்றாங்க. ஏசப்பா சொன்ன அந்த ஆலயம் எது? தம்முடைய சரீரம். அடுத்தது நான்காவது, பஸ்கா பண்டிகையிலே ஏசப்பா அநேக அற்புதம் செய்யறாங்க. அதை கண்டு நிறைய பேர் ஏசப்பா மேல, ஏசப்பா நாமத்துக்கு மேல விசுவாசம் வைக்கிறாங்க. ஆனா ஏசப்பா அதை நம்பி, அவங்க விசுவாசிக்கிறத நம்பி இணங்கலை. ஏன்னா மனுஷருடைய உள்ளத்தில் இருப்பதை ஏசப்பா நன்கு அறிந்திருந்தாங்க.
இப்படி நான்கு சம்பவம் யோவான் ரெண்டாவது அதிகாரத்தில் இருக்குது.